கைஸ், vlog எடுக்க போகணும்னு சொல்லி 1 மணிக்கு வர சொன்னேன் எல்லாரையும். மணி இப்போ 2 ஆகுது, 2 கழிய போகுது. இன்னும் ஒருத்தரையும் காணல. நாங்கள் மொத்தம் 6 பேர் வாரதா சொன்னேன். நான் ஒத்தை வந்து நிற்க இங்க. ஹே காய்ஸ் தொடங்கக்கூடாதுன்னு சொல்லிடு. கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணு. ஹாய் ப்ரோ. ஏ மகா,
Welcome to Cape Comorin Media.
நம்ம இப்போ எங்கே வந்துருக்கோம்?
Mambalathuraiyar நீர்த்தேக்கம் பார்க்குது.
எதுக்கு? இது கரெக்டாக எங்கே இருக்குன்னா, எங்கே இருக்குன்னு நீ சொல்லி தான் கரெக்டாக சொல்லுவா.
வில்லுக்குறி பாலத்துக்கு மேல இல்ல, கீழே இருக்கு.
மேலே இருக்கு, கீழே எங்க?
வில்லுக்குறி பாலத்துல இருந்து கரெக்டா 3 கிலோமீட்டர் உள்ள வந்தா மாம்பழத்துறையாறு.
இடது பக்கமா வலது பக்கமா? இல்லைங்க, ஒரு 2 minutes வந்துடும்.
இடது பக்கம், இடது பக்கம்.
இடது பக்கம். நார்வல்லேருந்து வரும்போதா இல்லை மார்த்தாண்டத்துலேருந்து வரும்போதா?
மார்த்தாண்டத்துல வரும்போது இடது பக்கம். ஃபர்ஸ்ட் உள்ள உள்ளது சரியா?
சரி, மேப் லொகேஷனே கீழ நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல போடுறோம்.
நாங்க போட்டோம்.
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா.
கைஸ், நம்ம கூட என்ன கைஸ் வேண்டாம், அது ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கு. மகானே நம்ம கூட வந்து நம்ம சீஃப் கெஸ்ட் ஒருத்தவங்க ஜாயின் பண்றாங்க. இல்ல இல்ல இல்ல, இவங்க இல்ல, இவங்க இல்ல. அப்படியே கேமரா மூவ் பண்ண. Welcome Bebisha to our Cape Comorin media vlog.
hello.
நீங்க வந்திருக்கோம் மாம்பழத்துறை டேமுக்கு வந்து சீஃப் கெஸ்டா கூட்டு வந்திருக்க மேடம்.
எஸ்,
மேடம் வந்து
எனக்கு பயங்கரமான இன்ட்ரோ கொடுத்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
எனக்கு கூஸ் பம்ப்ஸ்லாம் ஆச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க எடிட்டிங்ல வந்து கண்டிப்பா எங்களோட என்ன இன்ட்ரோங்கிறத நீங்க பார்த்து
ஸ்கில் வந்து நான் எடிட்டிங் ஸ்கில்ல வந்து பார்க்கலாம்னு சொல்றேன்.
நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன்.
டேம் என்ன?
ஆக்சுவலி மாம்பழத்தாறு
மாம்பழத்துறையாறு,
மாம்பழத்துறையார் அப்படின்னு யார் செலக்ட் பண்ணா?
என்ன சொல்லி கூட்டு வந்தீங்க?
என்ன
மாம்பழத்துறையாறு. நான் இல்லை, நான் நான் நான்
போயிட்டு
இல்ல, நான் ஒரு 20+ இயர்ஸ் நான் கன்னியாகுமரியில இருக்கேன்.
நாங்க மட்டும் என்ன சவுத்துக்கா வந்தோம்? நாங்களும் 20 plus.
Okay, அதனால எனக்கு மாம்பழத்துறையாறு அப்படின்ட்டு ஒண்ணு இருக்கு.
Okay fine. அவளை பேச விட்டோம்னா முடிச்சிருவோம்.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
டென்ஷன் ஆகாது, டென்ஷன்.
மாம்பழத்துறையாறு அப்படின்ட்டு ஒரு பேரு கூட நான் கேட்டதே இல்லை அப்படின்னு சொல்ல வரேன். சோ யார் இதை வந்து செலக்ட் பண்ணா, எப்படி உங்களுக்கு தெரியும்? அதை தான் நான் கேட்கவே வந்தேன்.
தெரியாதுங்கிறதான் ஒரு மணி நேரமா 20 20 20 இழுச்சியா. இப்ப மாம்பழத்துறை டேம் எப்படி செலக்ட் பண்ணோம்னா, ஃபர்ஸ்ட் நம்ம வள்ளிச்சுனை செலக்ட் பண்ணோம். வள்ளிச்சுனைக்கு போகலான்னு பிளான் பண்ணி டீமை ரெடி பண்ணி எடுத்தா வள்ளிச்சுனையில வந்து அலோட் இல்லையாமா, அங்கே ஏதோ போலீஸ் சம்திங் ஏதோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. சரி, அப்புறம் அங்கேருந்து அப்படியே கட் பண்ணிட்டு மாத்தூர் தொட்டி பாலம் போனோம். அங்கே வந்து இன்னைக்கு ஏதோ திறப்புல தானேண்ணா, ஏதோ
ஆமா, ஏதோ திறப்பு
துறப்பு விழா இல்ல, திறப்பு விழா.
இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா.
துறப்பு.
மாத்தூர் தொட்டி பாலத்தை மொத்தமா டெமாலிஷ் பண்ணிட்டு கீழே பாலம் போட போறோம் நாங்க. அதானே காமராஜர்.
காமராஜர் கட்டுனதுடா அது, அதை உடைக்க முடியாது.
ஸோ அங்கே பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் அதையும் நாங்கள் வந்து எதனால அதனால நாங்கள் அதை
அதனால
முடிஞ்சு எழுதி வச்சதெல்லாம் மறந்தாச்சு.
அங்க கூட்டம் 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 அதிகமா இருக்கும்னு நாங்க அங்க போகல. சரி, அதுக்கப்புறம் எங்க போகலான்னு யோசிக்கும் போதுதான் சகா அண்ணன் தானா, சகா அண்ணன் தான் வந்து
கூட்டமே இல்லாத இடம்னா சகா எப்படி இதெல்லாம் கட் பண்ணுவீங்க?
அதான் நானும் சொல்ல வந்தேன்.
சகா அண்ணன் வந்து மாம்பழத்துறையார் டேம் போவோம் அப்படின்னு ஐடியா கொடுத்தாரு. ஸோ எல்லாம் எங்க போவாங்க?
இவ்வளவு கஷ்டப்பட்டு கால்
எங்க சகா ப்ரோ இங்க வாங்க வாங்க.
சகா ப்ரோவா?
சிஜில வர வைப்பீங்களா?
சகா ப்ரோ வந்து ரெஃபர் பண்ணாரு.
Thank you bro. எல்லாருக்கும் thanks சொல்லு, thanks சொல்லு.
இப்போ என்ன எடுக்க? ஓ, காட்டுக்குட்டி காட்டுக்குட்டி சும்மா மூவாட்டி அங்கேயும் இங்கேயும் குரல் வச்சா காணிச்சு. இங்க பாரு, என் துப்பாக்கியும் போச்சு.
அடிச்சுட்டா என்ன பையன்.
சாரி, என்ன போட்டுனா நிமோ
இது வந்து ஃப்ரீ,
தம்பி
மலையாளத்தின்
இது
anyone can join.
வழியா
மலையாள வழி.
ஹிந்தி வழியா? சரி, எல்லாம் வரிசையா.
சரி, நான் வந்து ரொம்ப ஈஸியா வந்துடுவேன்.
நாங்க மட்டும் கஷ்டமாட்டாங்க.
டிக்கெட் ஏதாவது எடுக்கணுமா?
இது வந்து கஷ்டமோ இல்ல.
தெரியல, இல்ல சீக்கிரம்.
ஆகாச தொப்பை இப்ப சிக்கிரும், சிம்பன்சி சிக்கிடுச்சுடா.
இவங்க ஹெல்மெட்டோட வர்றாங்க.
இங்க பாருங்க, டச்சே ஆகாம வரும்.
எனக்கு டவுட்.
இவ இழிக்காக்கா, இவ இழிக்கா, இவ இழிக்கா.
டேய் இங்க பாரு, இங்க பாரு, இது
நான் மண்டையில தட்டுச்சு. மண்டை மேல இருக்க கொண்டைய மறக்காம
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
வந்துட்டேன்.
ஹெல்மெட் வச்சு
ஆமா கைஸ், 46% தான் சார்ஜ் இருக்கு. அதுக்கு முன்ன மாம்பழத்துறையாரை பத்தின ஹிஸ்டரியை பேசிட்டு வெளியே போய் ஆகணும். கைஸ், அங்க அதான் காமி மாம்பழத்துறையார் நீர் தேக்கங்கிறத வந்து எவ்வளவு அழகா அடிச்சு பிரிண்ட் பண்ணி வச்சிருக்கீங்க.
Wow,
It's looking so good guys.
oh my God, ஏரி எப்படி அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க?
Guys guys, முக்கியமான விவரம், இது வந்து ஏன் யூஸ் பண்ணிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க பவிசா?
காடி யூஸ் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
What you think?
ஏன் யூஸ் பண்ணல, யானை யூஸ் பண்ணிருக்கேன்.
Oh my god, 2010 யானையா? It sounds great.
நீ பிறக்கிறதுக்கு முன்னே யானை 2010ல அப்ப
2014ல
இப்போ என்ன பண்ண போறோம்னா, நம்ம டீமோட கேர்ள்ஸ் எல்லாத்தையும் வந்து டேம் குள்ள தள்ள போறோம்.
இப்ப இந்த பாய்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து இந்த பக்கம் தள்ளி.
என்னையா அவன் சொல்றதுக்கா?
அப்போ பாய்ஸ் இல்லைன்னு பாத்தீங்க.
எங்க எங்க இருக்காங்க?
Where you coming? Where? Sorry, I am something British
Okay, content
British. I British English and you speak American English, right?
let's yeah, no no, சொல்லு.
Okay okay. சரி, இப்போ சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்கேன் எங்கள் வீடியோக்கு. மாம்பழத்துறையார் டேமை பற்றி ஏதாவது தகவல்கள் கேதர் பண்ணிட்டு வந்தியா இல்லை சும்மா வந்தியா?
மாம்பழத்துறை ஆறு இது வந்து 2007ல இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆச்சு.
ஆ ம் ஓகே.
2010ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சு சூப்பராக கட்டியிருக்காங்க. இது வந்து ஒரு இதோட பட்ஜெட் எவ்வளோன்னு நினைக்கிறேன்?
இன்னும் ஒரு 10 கோடி, 10 கோடி, 15 கோடி ஆகுமா?
லிட்ரலி ஒரு 20 crores, 20 plus crores.
இந்த 4 வாழைத்தாருக்கு 20 கோடியா?
ஆமா,
வந்தாரு.
வந்தாரை வாழ வைப்பது வந்து நம்ம தமிழ்நாடு, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா, ஆல்வேஸ். ம்
இந்த டேமும் அதே மாதிரி தான், ஒரு நல்ல விஷயத்துக்காக கட்டப்பட்ட ஒரு டேம்.
ஓகே.
விவசாயத்துக்காகவே இது வந்து கட்டப்பட்டிருக்கிறது.
கரெக்டா? தமிழே நமக்கு தக்க தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம் ம் ம்
பரவாயில்ல, ஓகேவா, கட்டப்பட்டிருக்கு. அண்ட் இதுல இருந்து 25 குளங்கள், 25 குளங்கள் and literally 905 point something, அந்த
ah
5.20.
5.20 20 வச்சுக்கோ. ஓகே, 905 point something வந்து ஏக்கர் கணக்குல விவசாய நிலத்துக்கு வந்து இங்க இருந்து வந்து நீர் பாசனம் போகுது.
okay. Oh my god. Okay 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 ஓகே.
எவ்வளவு பெரிய கிரேட்டான விஷயம் இல்லையா இது வந்து? ஸோ
ஸோ இதில் எவ்வளவு தண்ணி தேக்கி தேங்கும்?
ஒரு 14 மில்லியன் அடி அந்த மாதிரி ஏதோ வரும்.
ஒரு நார்மல்
பட் கன அடி அளவு வந்து இது வந்து ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி இருக்கு.
14 மில்லியன் கன அடி அளவு. ஓகே ஓகே. ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி இருக்குது இதுக்கு.
ஆக்சுவலி இங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாத்தியா?
ஃபைன் ஃபைன்.
அந்த டேம் போறதுக்கு முன்னாடியே இந்த வியூஸே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. எவ்வளவு டிப்ரெஷன், எவ்வளவு ஸ்ட்ரெஸ் வந்தாலும் இந்த டேமுக்குள்ள வரல, அந்த மாதிரி எனக்கு இருக்கு.
பாசன பெருங்குளங்கள் 6 பாசன பெருங்குளம். கண்ணு கண்ணு சூப்பரா இருக்கு.
So breakup guys, tag that breakup guy.
நான் தான் சொல்லுங்க.
Okay, இங்க வந்து அவங்களுக்கு லிட்டரலி ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லான டேம் போறதுக்கு முன்னாடி.
அது ஏன் பிரேக்கப் காய்ஸ்?
சரி, என்ன மாதிரி டிப்ரெஷன் இருக்கவங்க, ஸ்ட்ரெஸ்ல இருக்கவங்க யார் வேணா வரலாம், ஓகேவா?
My God,
ஸோ அவங்க வந்து இங்க வந்து அந்த nature பியூட்டியை வந்து என்ஜாய் பண்ணலாம்.
enjoy பண்றதுக்காகவே வரலாம்.
ஸ்ட்ரெஸ் எல்லாமே போகும் இங்க வந்தாலே. ஆனா என்ன, கொஞ்சம் மத்தியானம் வந்தா வெயில் அடிக்கு.
வெயிலா இருக்கும்.
ஆமா, கொஞ்சம் ஈவினிங் டைம் பார்த்து வந்து ஆக்சுவலி இன்னைக்கு வரும்போது சூப்பரா இருந்துச்சு.
ஆனா இன்னைக்கு வரும்போது நல்ல மழை தான். நாங்க
மிஸ்டெல்லாம் இருந்துச்சு. மலை இதுல எல்லாம் வந்து ரொம்ப மிஸ்ட் இறங்கி வந்த மாதிரிலாம் இருந்துச்சு.
டியர் கேர்ள்ஸ், ஒரு விஷயம் சொல்ல போறேன், இங்க வாங்க.
ஆஹா பாத்தீங்கன்னா டியர் அங்கேயும் டியர்
ஆக்சுவலி இது வந்துட்டு எல்லாரும் பார்த்துருப்பீங்க, சின்ன வயசுல நம்ம ஸ்கூலுக்கெல்லாம் போகும்போது தொட்டா வந்துட்டு இரு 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 தொட்டா சுருங்கும் தெரியுமா?
நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
அதான் இந்த விஷயம். இப்போ வந்துட்டு இந்த தொட்டா என்ன அது சுருங்கிரும். தொட்டா சுருங்கி தெரியுமா
தெரியும்.
தொடு ஒருக்கா பாப்போம். தொடு தொடு.
தொட்டு தொட்டு பேசும் சொல்
இவன் ஒரு மக்கு தலைவர்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். எதையாச்சும் ஒண்ண காட்டி தப்பு தப்பா சொல்லுவான்.
கைஸ்? ஆக்சுவலி இது தொட்டா சுருங்கும், கிளைமேட் மோசம், அதனால சுருங்கல.
செஞ்ச தப்பா நினைச்சு.
உண்மையானது என்ன இருக்கு?
My dear brothers and sisters, and this is the real beauty of Kanyakumari.
மறுபடியும் அதே post வைக்கிறேன். கால்வாய் மதம் அப்படின்னா
ஆனா தண்ணி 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 கொஞ்சம் குறைவா இருக்கு.
பனை மரம் எல்லாம் நிக்குது.
அண்ட் நிறைய பனைமரம் நிக்குது.
ஆமா,
இங்க தானே நிறைய பனை மரம் கிடைக்கும்.
நம்ம ஊர்ல அழிஞ்சிட்டு வரக்கூடிய ஒரு விஷயங்கள்ல வந்து அந்த பனைமரமும் ஒண்ணு. என் வீட்டுக்கிட்ட நேரத்தை ஒண்ணு வெட்டி போட்டானோ எனக்கே மன வருத்தமா இருந்து.
நீங்க அதுல இருந்து தொங்கு கொடுத்தது நீங்க தானே.
நீ போய் அதுக்காக நீ என்ன கான்ட்ரிபியூட் பண்ண? என்ன கான்ட்ரிபியூட் பண்ண வெட்டினது?
அதுக்கு என்ன கான்ட்ரிபியூட் பண்ணா, அதுக்கு மூட்டுல நின்று ஒரு 4 சின்ன குழந்தைகளை பிடிங்கி கொண்டு வேற இடத்துல நட்டு வச்சேன். என்னால அதான் பண்ண முடியும்.
காத்தடிக்கிறனால பேசுறது கேட்குமான்னு தெரியாது. ஆக்சுவலி மாம்பழத்துறையாருக்கு நீங்க வந்தீங்கன்னா இந்த ஸ்பாட்டை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன், சன்லைட் இருந்தாலும் காத்து பலமா அடிக்குதுன்னு. அதுவும் பர்டிகுலரா இந்த ஸ்பேஸ் வந்து சூப்பரா இருக்கு காத்து. அது நம்ம பேசுறது எல்லாமே எக்கோ அடிக்குது.
அப்படியே பின்ன
அதெல்லாம் கேட்கும்போது ஒரு சூப்பரான ஃபீல் வருது. ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க இந்த Mampazhathuraiyar dam.
So hi hello guys. So நம்ம சிசிஎம்க்கு வந்து ஃபஸ்ட் டைம் நான் வரேன். ஃபஸ்ட் டைம் ஒரு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது இங்கே. ஏன்னா ஏதோ பல வருஷமா எங்களோட பழகுன மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
அவ்வளோ சோஷியலைஸா நம்ம வந்து பழகி இருக்கோம்.
யா அது ஃபர்ஸ்ட் டைம் அது டேமுக்கு என்ன கூட்டு வந்துட்டாங்க.
சோசியல் படிக்க போனியா?
ஸோ ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
சோசியல் படிக்க போறோம்.
ஏன்னா இன்னும் கூட ரொம்ப ட்ராவல் பண்ணணும்னு இருக்கேன். So anyway thank you.
Mambazhathuraiyar இங்க நாங்க இருக்கிற இடத்த எங்களை சுத்தியுமே மழை தான் இருக்கு.
இதுதான் கண்டா.
இது
பொதுவாவே டேம் வந்து மலையை சுத்தி தான் கெட்டுவாங்கன்னு அவன் இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டான்.
ஆமா, நான் இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுவும் இல்லாம இதை பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. நான் பொதுவாகவே இந்த மலையெல்லாம் பார்த்தா ரொம்ப ரசிச்சுட்டே இருப்பேன். ஆனா இன்னைக்கு பாக்கி, இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் பாக்கி நான் தான் நடுவுல இருக்கேன். என்ன சுத்தி தான் இந்த மலையெல்லாம் இருக்குது. அதுவும் பாதி மலையை சுரண்டி தான் வச்சிருக்காங்க.
எங்களுடைய பாஸ் இப்போ வந்து உங்களுக்காக உரையாற்றுவார்.
கைஸ், ஆக்சுவலி கன்னியாகுமரினாலே அந்த மலை தான் ஒரு அழகு. மலை வந்துட்டு எங்க பார்த்தாலும் மலையா தான் இருக்கும். அண்ட் வெஸ்டர்ன் காட்ஸ் வந்துட்டு இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எங்களோட ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, இந்த மலைகளை வந்துட்டு எப்படிதான் உங்களால
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
அழிக்க தோணுதுன்னு தெரியல. கவலைப்படாத.
5 ரூபாய்க்கு நடிச்சா போதும்.
மாம்பழத்துறையாறு வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். கேங்கா வந்தா இன்னும் சூப்பரா ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் என்ஜாய் பண்ண முடியும். அண்ட் கிளைமேட்டுமே சூப்பரா இருக்கு. இங்க ஆம்பியன்ஸுமே வேற மாதிரி இருக்கு. இங்க சுத்தி பார்க்கும்போதே மலை தான் ஃபுல்லாவே. மலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போதே ஞாபகம் வருது. லைக் இப்போ நம்ம கன்னியாகுமரியில மலைகள் வந்து ரொம்ப குறைஞ்சிட்டே போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் மலை வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்டான நமக்கு ஒரு ரிசோர்ஸ். நம்ம யங் ஜென்ரேஷனுக்கு, நம்ம வரக்கூடிய தலைமுறை, சாரி, வரக்கூடிய தலைமுறையினருக்கு அது ரொம்பவே முக்கியமான இம்பார்ட்டண்டான ரிசோர்ஸ். ஸோ அதை வந்து காப்பாத்துறது நம்மளுடைய கடமை. அது போயிடுச்சுன்னா திருப்பி கொண்டு வர முடியாது. முதல்ல இந்த it's natural resource. So இருக்கிறத prevention is better than cure மாதிரி தான். ஸோ இருக்கிறத வந்து நம்ம சேர்ந்து வந்து காப்பாற்றுவோம். So this is all about today, guys. Until next time, bye bye everyone.